அருள்மிகு தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் குடமுழுக்கு விழாவினை சிறப்பை காணலாம். சிறப்பாக நடந்தது. விநாயகர் மூலவருக்கும் மேலே உள்ள கலசங்கள், அதேபோல சிவன் ஜோதிலிங்கம், அந்த மூலவருடைய கோபுர கலசங்கள் இரண்டு அருகருகே சென்று பார்த்தோம். அந்த நிகழ்வை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய தீவனூர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூர் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் திருக்கோயில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டோம். திண்டிவனம் திருவண்ணாமலை சாலையில் திண்டிவனம் செஞ்சி இடையிலே நம்முடைய தீவனூர் இருக்கிறது. அந்த தீவனூரில் உள்ள சுயம்பு வடிவாக தோன்றிய விநாயகர் தான் நம்முடைய தீவனூர் பொய்யாமொழி விநாயகர். அந்த விநாயகனுடைய குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டு மிக சிறப்பானது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய அந்த பொய்யாமொழி விநாயகருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சொல்வது இறைவனாக இருந்தாலும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இறைவனை வாழ்க என்று சொன்ன இனம் நம்முடைய இனம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இறைவனை வாழ்க என்று சொன்ன காரணத்தினால் பொய்யாமொழி விநாயகருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இங்கு அந்த மூலவருக்கு அருகிலே 3 ஆலமரம் இருக்கிறது. சென்ற இதில் வீடியோவிலே பார்த்தோம். அந்த 3 ஆலமரத்திற்கும் விழுது இல்லை. ஆனால் இந்த குளக்கரை அருகிலே உள்ள தீர்த்தக்கல குளம் அருகிலே உள்ள அங்கிருந்து 200 மீட்டர் தொலைவில் ஆலமரத்தை பார்க்கிறோம். இது மேலே அந்த குடமுழுக்கு நடந்த பிறகு அந்த மூலவர் பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தின் மேலே சென்று கோயில் நிர்வாகியோடு அங்கு அந்த கலசத்தை தொட்டு வணங்கி மிக சிறப்பாக இருந்தது. இந்த யாகசாலையை பார்க்கிறோம். இந்த குடமுழுக்கு நடைபெறுவதற்கு முன்னால் இந்த கலசங்களெல்லாம் தயார் செய்யப்பட்டு இந்த யாகசாலையிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து சென்று கிட்டத்தட்ட வியாழக்கிழமையிலிருந்து ஆரம்பித்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு காலை யாகங்கள் வளர்த்து மிக அற்புதமாக சிவாச்சார்கள் நிறைய பேர் சேர்ந்து நாதஸ்வர வித்வான்கள் நல்ல ஒலி எழுப்பி தெய்வீகமான ஒளியை கொடுத்து அந்த கலசத்தில் இருந்த புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு மேலே சென்று அந்த கோபுரங்களுக்கும் உள்ளே மூலவருக்கும் சிறப்பானது ஒரு அபிஷேகம் நடைபெற்றது. அந்த கோயில் மேலே எழுந்து பார்த்தேன், தீர்த்த குளம் தெற்கு இருக்கிறது. இதுதான் இந்த கோயிலுடைய முகப்பு தோற்றம். எடுத்தவுடனே நமக்கு வருவது முகப்பு தோற்றம் தான். அந்த கோயிலுக்கு எதிரிலே யாகசாலை, அதன் பிறகு பக்கத்திலே அன்னதானம் நடைபெற்றது. ஒரு நிறைய 4000 பேருக்கு அன்னதானம் தயார்பட்டது என்று சொன்னார்கள். அந்த இடத்தையெல்லாம் இப்பொழுது பார்க்கிறோம். இப்பொழுது கோயில் கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். நவகிரக சந்நிதிகள் உள்ளே இருக்கும், அதை வெளியே வைத்து, அது ஒரு தெரியுது பாருங்கள், நவகிரக கோயில் வெளியே வைத்து சிறப்பாக செய்திருக்கிறார்கள். வாழை மரம் கட்டி கலசங்கள் ஒவ்வொன்றாக அந்த ஆலயத்துக்குள்ளாக செல்கிறது. அதன் பிறகு குடமுழுக்கு ஒவ்வொரு சன்னதிக்கும் நடந்தது. இங்கே இந்த தீர்த்த குளம் பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்க, எவ்வளோ விழுது இருக்குது பாருங்கள். அங்கேருந்து 100 மீட்டர் தொலைவில் உள்ள ஆலமரத்துக்கு விழுது இல்லை. இப்போ தான் குடமுழுக்கு. இதான் ஜோதிலிங்கம் சிவன். அந்த சிவ மூலவருக்கு மேலே உள்ள கலசத்திற்கு அந்த புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் இனிதாக நடைபெற்றது. பொய்யாமொழி விநாயகர் உடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த விழுதுள்ள ஆலமரத்தை பார்க்க அதிசயமாக இருந்தது. இங்கே கடைத்தெருவு கடைகள்லாம் வரிசலாக வைத்திருந்தார்கள். இந்த உள்ளகிற ஆலமரத்தில் விழுது இல்லை. அது நேரடியாக நீங்கள் சென்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். இது குடமுழுக்கு ஆரம்பிப்பதற்கு சில மணி துளிகளுக்கு முன்னால் இந்த மேலே இருக்கிற இடத்தை சுற்றி பார்த்து எல்லாவற்றையும் ரசித்தேன். அதன் பிறகு ஒவ்வொருவராக வந்தார்கள். நிறைய மெய்யன்பர்கள் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. ஒரு வயல்வெளி நிறைந்த பகுதியிலே இந்த விநாயகர் ஆலயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சுயம்பாக தோன்றியது என்று சொல்கிறார்கள். உண்மையிலே ஒரு சுயம்பு விநாயகர் லிங்க வடிவிலே தான் இருக்கிறது. ஒரு விநாயகர் லிங்க வடிவிலே இருப்பது இந்த தீவனூரில் தான். அந்த லிங்கத்திலே விநாயகர் போன்ற துதிக்கு இருக்கிறது. கொஞ்சம் எட்டிருந்து பார்த்தா லிங்கம் போல் தான் தெரிகிறது. இந்த விநாயகர் ஆலயத்திற்கு குடமுழுக்கு நிகழ்ச்சியிலே நிறைய பேர் வந்து கலந்து கொண்டார்கள்.
கோயிலை சுற்றி பக்தர்கள் கூட்டம். பாலும் தெளிதேனும் பாகம் பருப்பும் இவை நான்கும் உனக்கு நான் கலந்து தருவேன். கோலம் செய் தும்பக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா ஔவையார் பாடினாரே. அந்த விநாயகரை பார்ப்பதற்காக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிற அந்த குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொள்வதற்காக சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான மெய்யன்பர்கள், பக்தர்கள், விநாயகர் அன்பர்கள், முருக அன்பர்கள், சிவ அன்பர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொண்டார்கள். மிக அற்புதமான குடமுழுக்கு விழாவிலே நானும் கலந்து கொண்டு ஒரு 2 நிமிடம் உரையாற்றுகிற வாய்ப்பு அந்த கலசத்துக்கு மேலே எனக்கு கிடைத்தது. மிக அற்புதமான ஒரு நிகழ்வாக என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வாக நினைக்கிறேன். தர்மபுரம் ஆதீனத்தினுடைய இளைய தம்பிரான் வந்து சிறப்பாக கலந்து கொண்டார்கள். இந்த கலசத்திற்கு மாலை அணிவித்து வணங்குகிற காட்சியை பார்க்கிறோம். இந்த கூம்பு வடிவில் இருக்கிற கலசம் மேலே இருக்கிற சக்தியை எடுத்து, ஆற்றலை எடுத்து அந்த மூலவருக்கு கொடுக்கிற அந்த கலசங்கள் மிக புனிதமானது. அந்த கலசத்துக்கு நீரை ஊற்றி வேத மந்திரங்கள் ஓதி ஓதி மிக அற்புதமான குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டோம். குடமுழுக்கு விழாவிலே கலந்து கொள்வது என்பது நம்முடைய போன பிறவி புண்ணியமாக கூட இருக்கலாம். அடையாளத்திற்காக அந்த குடமுழுக்கு பண்ண கலசத்திற்கு மேலே கொடி ஏற்றி மா இலை கட்டி ஒரு கம்பத்திலே வைப்பார்கள். அது ஒரு மரபாக இருக்கிறது. மிக அற்புதமான இந்த இடத்துல இருந்து கடைசியிலே முடிந்த பிறகு எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கின்ற பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. மக்கள் வெள்ளத்திலே தீவனூர் பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தினுடைய குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது.
காவல்துறையின் சார்பாகவும் கும்பாபிஷேக விழா சார்பாக அனைத்து பக்தர்களுக்கு அந்த
மக்கள் வெள்ளத்தை நீங்கள்லாம் பாருங்கள்.
இந்த விநாயகரை காண்பதற்காக சுற்று வட்டார மக்கள், அதிகமாக புதுச்சேரியைச் சேர்ந்த மக்கள்தான் நிறைய பேர் அங்கே வந்து இறை வழிபாடு மட்டுமல்ல, பொது சேவைகளில் அதிகமாக ஈடுபட்டார்கள்.
நீங்க வந்து கவனமா இருக்கணும். இந்த நேரத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும்.
அந்த குடமுழுக்கு விழாவிலே முடிந்து சந்தோஷத்தோடு இந்த நவகிரக கோயில் இருக்குதுல்ல வெளியே, அதற்கு மேலே உள்ள கலசத்திற்கு குடமுழுக்கு செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தீயணைப்புத்துறை அந்த புனித நீரை பைப்பு மூலம் பக்தர்களுக்கு தெளித்தார்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லி, விநாயகா முதற்கடவுளே, இங்கே மேலே கலசத்தில் இருந்து அந்த புனித நிகழ்வை ஒரு தொலைக்காட்சி கேட்டதற்கு ரெண்டு நிமிடம் அங்கே அந்த கலசத்தை பற்றி சொன்னேன். சூரிய மின்னாற்றலை சேமித்து வைத்துக்கொள்ள ஆற்றல் இந்த கலசத்திற்கு உண்டு. அந்த ஆற்றலை உள்ளே அனுப்பி இயற்கையான முறையிலே சக்தியை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அந்த கலசத்திற்கு உண்டு என்று சொல்கிறார்கள். அதேபோல் நம்முடைய சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆலயத்திற்கு வந்தார்கள். அதற்கு உள்ளே சென்று மூலவர் பொய்யாமொழி விநாயகரை வணங்கி மக்களோடு மக்களாக சேர்ந்து வணங்கினார்கள். அதில் நானும் கலந்து கொண்டு வணங்கிவிட்டு மன நிம்மதியோடு இந்த விநாயகரை வணங்கிய பாக்கியம் நமக்கு கிடைத்தது. அதேபோல் அங்கே இருக்கிற உற்சவர் விநாயகர் கடைசியாக அவரை பார்த்து வணங்கிவிட்டு, விநாயகர் என்றென்றும் நமக்கு துணையாக இருப்பார்.